நாம் சில காரியங்களை செய்ய நினைக்கும் பொழுது உடனடியாக எதுவுமே தோன்றாது. ஆனால் மனசிலே ஊற போட்டுவிட்டால் ஒரு சில மணி நேரத்திலோ அல்லது ஒரு சில நாட்களிலோ புதிய புதிய சிந்தனைகள் உருவாகும். அப்படியாகத்தான் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் வாழ்க்கையிலே ஒரு சம்பவம். ஏவிஎம் தயாரிப்பிலே பெண் புத்தி முன் புத்தி என்ற திரைப்படத்திற்காக சந்திரபோஸ் ஒப்பந்தமாகின்றார். இயக்குனர் செந்தில்நாதன். குறித்த காட்சியினுடைய களம் சந்திரபோஸுக்கு தரப்படுகின்றது. ஆனால் அவருக்கோ எந்த விதமான மட்டும், அதாவது புதுமையான மட்டு எதுவும் உடனே தோன்றவில்லை. ஒரு சமயம் காரை எடுத்துக்கொண்டு கிளம்புகின்றார். டிராஃபிக் சிக்னலில் கார் நிற்கின்றது. திடீரென்று அந்த இடத்திலே சந்திரபோஸுக்கு ஒரு மெட்டு உதயமாகின்றது. கார் கதவிலே தட்டி பார்த்து அந்த மெட்டை சரிபார்த்து கொள்கின்றார். அதுதான் பின்னாளிலே வெகு பிரபலமான இந்த பாடல்.
கொலுசே கொலுசே எசப்பாடு கொலுசே.